முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம் முதலமைச்சர் திறக்கிறாங்க அரசு பேசிக் நாலேஜ் இல்லாமல்

பதினோரு மணி நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் இந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்க இருக்கிறார்கள் திறந்து வைத்து பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள் அதே போல பார்க்கல இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவர்களையும் பார்த்துவிட்டு அந்த ஆம்பி தேட்டரில் நடக்கிற கலை நிகழ்ச்சியும் பார்த்து திருப்பி இருந்து கோவை மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வரவைத்து அவர்களோடு பேசிவிட்டு செல்கிறார்கள் முதலில் காலை இறங்கியவுடன் கேட்ல வந்து முன்னால மோக்குலே ஒரு கல்வெட்டு அது திறந்துட்டு நேராக வந்து மலையில் மலை மாதிரி இருக்கிற செம்புலி பூங்கா அதை திறந்துட்டு அங்கே ரிப்பன் கட் பண்ணிட்டு கைட்டை திரும்பி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்க திரும்பிட்டு அந்த ஏழை கடைய கடையல் வல்லர்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இடத்துல பக்கியில் ஏறி அங்கேருந்து நேராக போய் டிஷ்ணவர்த்தி குழந்தைகள் இருக்காங்க அவங்களோட இருந்துட்டு பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ஆம்புலேஸ் வந்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்கே வந்து போகிறாங்க அது இல்லை அது அமைச்சர் கலெக்டர் பார்த்து முடிவு பண்ணுறாங்க அது யார் கூப்பிட்றாங்களோ யார் யார் முக்கியமாக இருக்கிறவங்க தொழில் துறைகள் இருக்கிறவங்க பல வல்லுநர்கள் இருக்காங்க கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க பெரிய இன்ஜினியர்ஸ் மார்க்கெட்ஸ் இருக்காங்க டாக்டர்ஸ் இருக்காங்க அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணலாம் கோயம்புத்தூரில் இருக்கிற முக்கியமான வசதிகள் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க அவங்க முட்டை நாற்பத்தஞ்சு ஏக்கர் அந்த நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல பத்து ஏக்கர் மாநாடு மையத்தின் ஏழு ஏக்கர் முச்சம் எடுத்துக்கிற வந்து கசுமை பார்ப்பது எவ்வளவு

மாநகராட்சியும் சிஆர் ஆட்சியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கேன் ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் இதில் இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது மலர்கள்லாம் பார்க்கறது பார்க்கறது ஒரு கான்ட்ராக்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்ககிட்ட கொடுப்பாங்க அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு நிர்வாகம் பார்த்து இப்போ வந்து வாட்டர் பார்க்

வாங்குனாங்களா வாங்கலியானே உங்களுக்கு தெரியாது கட்டாயம் ஒரு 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 விஷயம் ஒரு அரசு நிர்வாகம் முதலமைச்சர் வந்து பிறக்கறாங்க இது எல்லாம் முறைப்படியும் இல்லாம முதலமைச்சர் பிறக்க மாட்டாங்க முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம் ஒரு முதலமை அதாவது ஒரு கேள்விக்கு பொருத்தம் சார் எங்க அரசு நிர்வாகம் முதலமைச்சர் பிறக்கறாங்க அரசு நிர்வாகம்